அஸ்ஸலாமு அலைக்கும். பேரன்பிற்குரிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ற தொடரில் இன்றைய நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புத்தாடை அணியும் பொழுது அவர்கள் என்ன செய்வார்கள், என்ன துவா ஓதுவார்கள்? அபூ சைதுல் ஹுத்ரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதஸ்தஜத்த ஸௌபன் சம்மாஹு பிஸ்மிஹி இமாமதன் அவு கமீசன் அவு ரிதாஅன் ثم يقول اللهم لك الحمد كما كسوتنيه أسألك خيره وخير ما صنع له وأعوذ بك من شره وشر ما صنع له என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா ஓதுவார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புத்தாடை அணியும் போது அந்த ஆடையின் பெயரான தலைப்பாகையோ சட்டையோ மேலாடையோ அணிந்த பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி துவா செய்வார்கள். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து கமா கசௌதனீஹி அஸ்அலுக ஹைரஹு வ ஹைர மா சுனிஅ லஹு வ அஊது பிக மின் ஷர்ரிஹி வ ஷர்ரி மா சுனிஅ லஹு. யா அல்லாஹ், நீ எனக்கு இதை அணிவித்ததற்காக உனக்கு உன்னை நான் புகழுகின்றேன், உனக்கே புகழ் அனைத்தும். இந்த ஆடையின் நன்மையையும் இது எதற்காக தயாரிக்கப்பட்டதோ அதன் நன்மையும் உன்னிடம் நான் கேட்கின்றேன். மேலும் இந்த ஆடையின் தீங்கிலிருந்தும் இது எதற்காக தயாரிக்கப்பட்டதோ அதனுடைய தீங்கிலிருந்தும் உன்னிடத்திலேயே நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்வார்கள். அன்பர்களே, பொதுவாக ஒவ்வொரு பொருட்களிலேயும் நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். அது எதற்காக உருவாக்கப்பட்டது என்பதை நாம் அறிய மாட்டோம். அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை இறைவனிடத்திலே நாம் பிரார்த்திப்போம், அதன் தீங்கிலிருந்து பாதுகாப்பு பெற்று அதனுடைய நன்மையை நாம் அடைய வேண்டும் என்று இறை தூதர் கற்றுக் கொடுத்தார்கள். வாருங்கள், நாமும் பின்பற்றுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.